அனைவருக்கும் எங்களுடைய பணிவான வணக்கங்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இந்த வீடியோவில் மைசூரில் எங்களுடைய பயண அனுபவங்கள் பற்றி பேச போகிறோம். ஏற்கனவே பார்ட் ஒன்னில் மைசூரில் உள்ள நஞ்சன்கூடு சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்ததை பற்றி நாங்கள் பேசியிருந்தோம். இது அதோட பார்ட் டூ தொடர்ச்சி. பார்ட் ஒன் பார்க்காதவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் யூடியூப் லிங்க் கொடுத்துருக்கோம், போய் பாருங்கள். இதில் வந்து மைசூரில் உள்ள சுகவனம் அப்படின்ற கிளிகள் சரணாலயம் அதை பற்றி பேச போகிறோம். இந்த சுகவனம் அப்படின்ற கிளிகள் சரணாலயம் மைசூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நாலு கிலோமீட்டர் அவுட்டரில் இருக்குது. இந்த சரணாலயத்தில் வெவ்வேறு வகையான கிளிகளை வச்சு வந்து பராமரிக்கிறாங்க. அதாவது இந்தோனேசியா, சிங்கப்பூர், மலேசியா, அப்புறம் வேறு கண்ட்ரிலேருந்து உள்ள கிளிகளை இங்கே நம்ம பார்க்க முடியும். இது வந்து குழந்தைகளோட போனோம்னா ஒரு பெஸ்ட்டு பிளேஸு. ஏன்னா நாங்கள் போகும்போது என்ட்ரன்ஸ் ஃபீ ஃப்ரீ, இப்பயும் அப்படி தான் நினைக்கிறேன். So entrance fee free plus வந்து நீங்கள் ரெண்டாயிரத்துக்கு மேலே வேரியஸ் வெரைட்டி ஆஃப் இது பேர்ட்ஸ் வந்து நம்ம அங்கே பார்க்க முடியும். அது அது மட்டும் இல்லை, உள்ளே வந்து பொன்சாய் அப்படின்ற ஒரு நேச்சர் கார்டன் இருக்குது. அந்த கார்டனில் வந்து நல்லா வந்து கல்லால் ஆன சிற்பங்கள்லாம் வந்து வச்சுருப்பாங்க. அதையும் நம்ம போய் சுற்றி பார்க்கலாம், ஃபோட்டோ எடுக்கலாம். இந்த கிளிகள் சரணாலயத்துலேயுமே வந்து நம்ம கிளிகளோட சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கலாம். பட் கிளிகளோட சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்து நம்ம அமௌண்ட் பே பண்ணணும். பொதுவாக வந்து எப்படின்னா தானியங்கள் கையில் கொடுப்பாங்க ஒரு பிளேட்டு. அந்த பிளேட்டோட போய் நின்னோன்னா கிளிகள்லாம் அந்த நம்ம மேலே வந்து உட்காரும். அதை நம்ம அப்படியே வந்து ஒரு மெமரிஸ்க்காக வந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம். என்ன அதில் ஒரு ட்ராபேக்னா வந்து இமேஜ் வந்து அவ்வளோ கிளாரிட்டியாக விழலை. ஏன்னா நாங்கள் ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணி பார்த்தோம், எங்களுக்கு வந்து கிளாரிட்டியான இமேஜ் ஒன்றும் இல்லை. பட் மற்றபடி வந்து கிளிகள் நம்ம மேலே வந்து உட்கார்றது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக நமக்கு இருக்கும். அதை முடிச்சதுக்கப்புறம் இந்த பொன்சாய் அப்படின்ற ஒரு நேச்சர் கார்டன் அதை சுற்றி பார்க்கலாம். அந்த கார்டனை சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் வெளியில் வந்தோம்னா அதில் ரெண்டு டெம்பிள் இருக்குது. ஒன்று பாலாஜி டெம்பிளும் இன்னொன்று ஹனுமான் டெம்பிளும் இருக்குது. நம்ம ஃபேமிலியோடு போனோம்னா மினிமம் ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் இங்கே வந்து ஸ்பெண்ட் பண்ணி பார்க்குறதுக்கு ஒரு நல்ல பிளேஸு. மெயின் ட்ராபேக்காக வந்து நாங்கள் எதை பார்த்தோன்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன். நீங்கள் பப்ளிக் பஸ் சர்வீஸை நம்பி வந்தீங்கன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக பஸ்ஸஸ் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து ஓன் வெஹிக்கிளில் இல்லைன்னா ஆட்டோவில் இங்கே வர வரணும். அதை தவிர்த்து இன்னொரு ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் சொல்ல மறந்துட்டோம். உள்ளே வந்து கேமராஸ் are not allowed. நீங்கள் நான் முன்னாடி சொன்னபடி வந்து அந்த கிளிகளோட தானியம் கொடுக்கும்போது ஃபோட்டோ எடுக்கணும்னா அங்கேயே உள்ளே ப்ரொஃபஷனல் ஃபோட்டோகிராஃபர்ஸ் இருக்காங்க. அவங்க ஃபோட்டோ எடுத்து கொடுப்பாங்க. பெர் ஹெட்டுக்கு வந்து ஒன் டென் நினைக்கிறேன். பட் நீங்கள் குரூப்பாக போனீங்கன்னா அதில் சம் கன்செஷன் கொடுப்பாங்க.
மற்றபடி நீங்கள் ஃபேமிலியோடு போய் பார்க்குறதுக்கு இது பெஸ்ட்டு பிளேஸு. குழந்தைகளோட போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளேஸ் உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணாது. அவங்க வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. உள்ள ஸ்நாக்ஸும் இருக்குது. பசிச்சா குழந்தைகளுக்கு நம்ம இந்த ஸ்நாக்ஸ் வந்து வாங்கி கொடுக்கலாம். ஒரு தடவை நீங்கள் மைசூர் விசிட் பண்ணீங்கன்னா இந்த பிளேஸையும் மறக்காமல் போய் பார்த்துட்டு வாங்க. Thank you.